மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், அட இது கூட உனக்கு தெரியவில்லையா? ஆமாம், இது கூட எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உங்களை தவிர வேறு ஒருவரும் உங்களுடைய செயலில் ஆற்றல் காட்ட மாட்டார்கள். அந்த பாதைக்கு சிஸ்டமேட்டிக்கலா நான் எப்படி போக முடியும் அந்த ரிசல்ட்டை பிடிப்பதற்கு என்று சிந்திக்க வேண்டும். செய்யும் ஒவ்வொரு நல்ல செயல்களையும் நம்புங்கள். உங்க செயல் என்று நினைத்து அந்த செயலை செய்யுங்கள். இந்த செயல் எனது செயல், இந்த செயலுக்கு நான் தான் பொறுப்பு என்று நினைத்து அந்த செயலை செய்து முடியுங்கள். செய்து முடிப்பேன் என்று உறுதியாக இருங்கள். பிழைகள் வந்துடுமா என்று பயப்பட வேண்டாம். இப்பவே அந்த செயலை நீங்கள் செய்ய தொடங்கு. பிழைகளில் இருந்து தான் நாம் மனிதர்கள் கற்றுக்கொள்கிறோம். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் தனித்தனி பாடங்களாக உங்களுக்கு அமையும். தொடக்கத்தில் இந்த உலகமே உங்களை நம்பாது. உங்களை நம்பி அந்த செயலை செய்யும் போது போக போகத்தான் மற்ற மனிதர்கள் உங்களை நம்புவார்கள். உங்களை தவிர வேறு ஒருவரும் உங்களுடைய செயலில் ஆற்றல் காட்ட மாட்டார்கள். நீங்கள் செய்து முடித்ததை வைத்து மற்ற மனிதர்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைப்பார்கள். ஒன்றை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் உங்களையே கேள்வி கேட்க வேண்டும். பல தடவைகள் ஒரு செயலை செய்தேன், ஆனால் பல தடவைகள் அந்த செயல் எனக்கு சரியாக அமையவில்லை. இன்னும் அந்த செயலை பற்றி நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும், அனலைஸ் பண்ண வேண்டும். செயலை விருப்பத்தோடு செய்கிறேனா, என்னுடைய செயல் என்று உரிமை எடுத்து செய்கிறேனா என்று கேள்விகளை கேட்க வேண்டும். நீங்கள் செய்ய போகும் செயல் வேலை என்றால் முதலில் உங்களுடைய சிந்தனைகளில் அதன் மேல் வைக்க வேண்டாம். முதலில் போக்கஸை உங்களில் திருப்பி பாருங்கள். அதற்கு பிறகு அந்த செயலை எப்படி செய்யலாம் என்று சிந்தியுங்கள். பல தடவைகள் எமது வாழ்க்கையில் அந்த ரிசல்ட்டை தான் நாங்கள் போக்கஸ் பண்ணுவோம். அந்த ரிசல்ட்டையும் விட அந்த பாதை தான் மிக முக்கியமான விடயம். அந்த பாதைக்கு சிஸ்டமேட்டிக்கலா நான் எப்படி போக முடியும் அந்த ரிசல்ட்டை பிடிப்பதற்கு என்று சிந்திக்க வேண்டும். உங்களை நம்பினால் மட்டும்தான் ஒரு செயலை உங்களால் செய்ய முடியும். ஒன்றை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் விளங்கவில்லை என்றால் எனக்கு இது விளங்கவில்லை என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தத்துவ ஞானி socrates சொல்லுகிறார், ஒன்று எமக்கு விளங்கவில்லை என்று ஏற்றுக்கொள்கின்றோமோ அப்பதான் அந்த விடயத்தை கற்றுக்கொள்வதற்கான பயணம் ஆரம்பித்து விட்டது என்று. மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், அட இது கூட உனக்கு தெரியவில்லையா என்று. ஆமாம், இது கூட எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நானும் ஒரு மனிதன் தானே. மனிதர்கள் என்றால் எல்லாம் தெரிந்திருக்க தேவை. பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கிறார்கள், தத்துவம் பற்றி தெரிந்திருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு மருத்துவம் பற்றி பெரிதாக தெரிந்திருக்காது. இப்ப எனக்கு இது தெரியவில்லை, சில வேளை நாளைக்கு பதில் தெரியலாம். இந்த துறையில் இருக்கின்றீர்கள், ஆகவே உங்களுக்கு கட்டாயம் இன்றைக்கு இந்த பதில் தெரிந்திருக்க வேண்டும் என்று சிலர் சொல்லுவார்கள். நிச்சயமாக இல்லை. எந்த துறையில் சார்ந்த மனிதர் என்றாலும் சரி, அவர்களுடைய வேலை துறை பற்றி எல்லாம் அவருக்கு தெரிந்திருக்காது. வல்லுநராக இருக்கும் போது அவர்கள் சொல்லுவார்கள், இன்று எனக்கு இதுக்கு பதில் தெரியவில்லை, நாளைக்கு இதை பற்றி ஆராய்ந்து வந்து உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதைத்தான் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டும். தெரியாத ஒரு விடயத்தை பற்றி தெரியும் என்று சொல்லும் போது அந்த செயல் ஒரு நாளும் சரியாக செய்யப்படாது. எனக்கு தெரியாது, நான் இதை கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன் என்று எவர் சொல்லுகிறாரோ அவர்தான் சக்தி வாய்ந்தவர். தத்துவ ஞானிகள், அறிஞர்களுக்கு பல விடயங்களை பற்றி தெரியாது என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பயப்படாமல் இது எனக்கு தெரியாது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் தத்துவ ஞானி socrates உம் மிக முக்கியமான ஒரு மனிதர். தெரியாது என்று சொல்லும் போது அது எப்பவும் நெகட்டிவ் இல்லை. தெரியாது என்று நாங்கள் உணர்ந்து கற்றுக்கொள்ள விரும்புகின்றோம் என்பது பாசிட்டிவ். இன்று ஒன்றை கற்றுக்கொண்ட பின்பு நாளைக்கு ஒரு புதிய விடயம் பிறக்கும், உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். மூன்று நாட்கள் கழித்து அதையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை என்றால் ஒரு ப்ரோசஸ், அதை படிப்படியாகத்தான் நாங்கள் நோக்க வேண்டும். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் நாங்கள் வெளியே தேடிக்கொண்டே இருப்போம். முதலில் எங்களுக்குள் தேட வேண்டும். வெளியே என்னெல்லாம் இருக்கென்று பார்த்தோம் என்றால் மனிதர்கள் பணக்காரராக இருக்கார்கள், இவர் ஒரு சிறந்த ஞானியாக இருக்கின்றார், சிறந்த நடிகராக இருக்கின்றார், இந்த கல்வியை பற்றி பலர் பேசுகின்றார்கள், ஆகவே இந்த கல்வி நல்லா இருக்குமோ என்று வெளியே பார்ப்பது. இப்படி பணக்காரனா வந்தால் அது நல்ல விடயமாக இருக்குமோ என்று வெளியே பார்ப்பது. வெளியே பார்ப்பதை விட்டுவிட்டு உங்களுக்குள் பாருங்கள். வெளியே பார்க்கும் போது பல விடயங்கள் அழகாக இருக்கும். ஆனால் இந்த அனைத்து விடயங்களும் எனக்கு விருப்பமான விடயங்களா? இந்த விடயங்களுக்கும் என்னுடைய அறத்திற்கும் என்ன சம்பந்தம்? வெளி உலகத்தை நாங்கள் மாற்ற வேண்டும் என்றால் முதலில் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வெளியே இருக்கும் விடயங்கள் தான் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கும். சோசியல் மீடியாவில் ஒன்றை பார்த்தோம் என்றால் ஆசை வரும். சோசியல் மீடியா, டெக்னாலஜி, பணம், இப்படி போன்ற விடயங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண முடியும். யோசிக்க வேண்டும், இப்படி போன்ற விடயங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண வேண்டுமா, நாங்கள் தான் இப்படி போன்ற விடயங்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டுமா என்று யோசிக்க வேண்டும். இப்படி போன்ற விடயங்கள் கண்ட்ரோல் பண்ணும் போது அதுக்குள்ளேயே மாட்டுப்பட்டே இருப்போம். ஆனால் அதை விட்டுவிட்டு நாங்கள் இப்படி போன்ற விடயங்களை கண்ட்ரோல் பண்ணும் போது நாங்கள் தான் கதாநாயகன் கதாநாயகியாக இருப்போம். இப்படி வெளியே இருக்கும் விடயங்களை கண்ட்ரோலில் வைத்திருக்கும் போது வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். வெளியே இருக்கும் விடயங்களை கண்ட்ரோலில் வைத்திருப்பது போல எமக்குள் இருக்கும் சிந்தனைகளையும் நாங்கள் கண்ட்ரோலில் வைத்திருக்கத்தான் வேண்டும். எப்பப்ப தவறான சிந்தனைகள் வருகின்றதோ அது தவறென்று நான் நினைத்து அதை கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் எத்தனையோ தவறான விடயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டிருப்போம். அதற்கும் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். இந்த தவறான விடயத்தை நான் எப்படி கற்றுக்கொண்டேன், அடுத்த முறை இந்த தவறை நான் விடக்கூடாது என்றால் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் தவறுகள் விட்டிருக்கின்றேன், ஆனால் இனிமேல் இப்படி தவறுகளை நான் விடக்கூடாது என்றால் என்ன செய்ய வேண்டும்? இப்படி எல்லாம் செய்யும் போது எமது மனதை நாம் கண்ட்ரோலில் வைத்திருக்கின்றோம். ஆய்வு நன்மைகள் தரும் என்றால் அறியாமை தீமைகளைத்தான் தரும். அன்றாட வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்தான். சில இடங்களில் சரியான வழியில் பெற்ற அதிகாரங்கள் முக்கியம்தான். எல்லாத்தையும் விட அறிவுதான் மிக முக்கியமான விடயம். அறிவை எப்படி மென்மேலும் வளர்த்துக் கொள்ள முடியும் என்பதை யோசிக்க வேண்டும். பல மனிதர்கள் அடிமைகளாக வாழ்கின்றார்கள். அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அறியாமை ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அறிவுதான் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றால், என்னை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றாலும், குடும்பத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றாலும், தமிழ் சமூகத்தை, ஏன் இந்த உலகத்தையே நான் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்கும் அறிவு முக்கியம். socrates சொன்னது போல ஒன்றை எனக்கு விளங்கவில்லை என்றால் அது எனக்கு விளங்கவில்லை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி சொல்லும் போது அது அறியாமை இல்லை. உண்மையாக சொல்ல போனால் அறிந்தவர்கள் தான் அப்படி சொல்லுவார். நீங்கள் என்னை கேட்கலாம், அப்ப நாங்கள் எல்லாரும் கல்வியை படிக்க வேண்டுமா என்று. கல்வி முக்கியம்தான். கல்வியை கற்றவர்கள் எல்லாரும் அறிந்தவர்கள் என்றும் கூறலாம். எமது வாழ்க்கையை கல்வியாக எடுத்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பிஏ எம்ஏ படித்திருக்க தேவை, உங்களுக்கு வாசிக்க தெரிந்தால் போதும். வாழ்க்கை பற்றிய எத்தனையோ புத்தகங்கள் வாசகசாலையில் இருக்கின்றன. அந்த புத்தகங்களை படியுங்கள், தேடுங்கள். முக்கியமான விடயம், அதை நீங்கள் விரும்பி செய்ய வேண்டும்.
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். குடும்பத்துக்கு சரியா, என்னுடைய சமூகத்துக்கு சரியா என்று கேள்விகளை கேட்க வேண்டும். இந்த செயலை செய்வதன் மூலம் எனக்கு என்ன வரப்போகின்றது, இந்த செயலின் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கேள்விகளை கேட்பதும் அறிவுதான். அதை ரெஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு என்று கூறுவார்கள். எல்லா விடயங்களையும் நாங்கள் பிரதிபலித்து பார்க்க வேண்டும். ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமலே நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை மற்ற மனிதர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அது அவருக்கு மட்டும் நன்மை அல்ல, எனக்கும் நன்மை, இந்த சமூகத்திற்கே அது நன்மை, ஏன் இந்த உலகத்திற்கே அது நன்மை தரும். கற்றதை மற்ற மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதன் அர்த்தம் அவர்களை நாங்கள் தூக்கிச் செல்ல வேண்டும் என்றில்லை. கற்றுக்கொள்வதற்கு நான் வந்த பாதையை எப்படி கடந்து வந்தேன், அந்த பாதை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அவருக்கு காட்டிக்கொள்ளலாம். பின்பு அந்த மனிதன் அந்த பாதையை அவர் எப்படி கடக்க வேண்டும் என்று அவர் உணர்ந்து அதை புரிந்து அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதை கோட்பாடு ரீதியாக எம்பவர்மெண்ட் என்றும் கூறுவார்கள். எம்பவர்மெண்டின் அர்த்தம், இங்கு ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதன் இருக்கின்றார். அந்த மனிதனுக்கு அறியாமை ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அவருக்கு எப்படி அறிவை கொடுக்க முடியும் என்று சிந்திக்க வேண்டும். அவரை ஒரு அறிந்த மனிதனாக எப்படி வர வைக்க வேண்டும். இப்படி போன்ற விடயங்களை நான் அவருக்கு கொடுத்த பின்பு அவர் சொந்த காலில் நின்று தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றி செல்ல வேண்டும். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த பவுலோ ஃப்ரேரா என்ற ஒரு மனிதர் எம்பவர்மெண்ட் கோட்பாடை வைத்து தாழ்த்தப்பட்ட மனிதர்களுக்காக அவர் போராடி இருக்கின்றார். அந்த மனிதர்களை தாங்களும் மனிதர்கள் என்று உணர வைத்து தங்களுக்கும் இந்த சமூகத்தில் தங்களையும் மனிதர்களாக மற்ற மனிதர்கள் மதிக்க வேண்டும் என்ற உணர்வை எம்பவர்மெண்ட் மூலம் அவர் கொடுத்திருக்கின்றார். நான் கற்றதை மற்ற மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்றுதான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் இந்த காணொளி நன்மை தரும் என்றால் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எனது இந்த காணொளி மூலம் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கின்றால் கொமெண்ட்ல தாராளமாக என்னை கேள்வி கேளுங்கள்.